இந்த அறிவு, ஞானம், அனுபூதி இந்த துறையிலும் மிக உயர்ந்த சத்தியமான பரமாத்வைத ஞான அனுபூதியை, பரமசிவ அனுபூதியை, பரமசிவ ஞானத்தை, பரமசிவ விஞ்ஞானத்தை சகலருக்கும் அளித்து அத்துணை பேரையும் மேம்படுத்தி அஞ்ஞானத்திலிருந்து விடுபடுத்துகின்ற செயல் யாரால் செய்ய முடியும்னா, தானே அஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட பரமசிவத்துவ நிலையில் இருப்பவர் மற்றும் மற்றவர்கள் எல்லோரையும் இந்த அஞ்ஞானத்தில் இருந்து விடுபடுத்த வேண்டும் என்கின்ற பெருங்கருணை கொண்டவர். தானே மாயைக்கு அப்பாற்பட்ட பரமசிவத்துவத்தில் இருக்கும் அருட்பெரும் ஜோதியாக இருப்பவரும் மற்ற உயிர்களையெல்லாம் இந்த மாயையிலிருந்து விடுபடுத்தி இதே நிலையை அளிக்க வேண்டும் என்கின்ற தனிப்பெரும் கருணையை உடையவரும் மட்டுமே குருவாக இருக்க முடியும். அவர்தான் குரு.